அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு PGTRB Tamil new சிலபஸில் ஐந்தாவது பாடமாக இருக்க சிற்றிலக்கியம் பற்றி பார்த்துட்ருக்கோம். சிற்றிலக்கியத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடைசி இலக்கியமாகிய பல்லுவை பற்றி தான் பார்க்க போகிறோம். பல்லு அப்படின்னு என்னென்னா பல்லர்களோட வாழ்க்கையை சித்தரிக்கிற இலக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல்லு என்பது பல்லர்களோட வாழ்க்கையை சித்தரிக்கும் ஒரு இலக்கியம், அதுதான் பல்லு இலக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பள்ளு இலக்கியத்தின் மூலம் உழவர்களின் பழக்க வழக்கங்கள், ஒழுகலாறுகள், அவர்களிடையே வழங்கும் சமுதாய கோட்பாடுகள், அவர்கள் தொழில்முறை முதலாய பல்வேறு செய்திகளை பற்றி அறிகின்றோம். பள்ளு இலக்கியத்தின் மூலமாக நம்ம என்னென்ன கருத்துக்களை தெரிஞ்சுக்கிறோன்னு பார்த்தோன்னா, உழவர்களோட பழக்க வழக்கங்கள், அவங்களோட ஒழுக்க செயல்பாடுகள், அவர்கள்கிட்ட இருக்க சமுதாய கோட்பாடுகள், அவர்கள் செய்கிற தொழில் முறைகள் முதலியன பற்றிய செய்திகளை சொல்கிறது தான் பள்ளு அப்படிங்கிற சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பள்ளு இலக்கியத்தின் மூலம் உழவர்களின் பழக்க வழக்கங்கள், ஒழுகலாறுகள், அவர்களிடையே வழங்கும் சமுதாய கோட்பாடுகள், அவர்கள் தொழில்முறை முதலிய பல்வேறு செய்திகளை பற்றி அறிவது தான் பள்ளு எனும் சிற்றிலக்கியம். அதான் ஆங்கிலத்தில் எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, a dramatic poem dealing with the life of Pallas. A dramatic poem dealing with the life of Pallas. பள்ளு நூல்கள் பொருட்சிறப்பால் பொலிவும் வளர்ச்சியும் பெற்று இன்று 44 என்ற எண்ணளவை எட்டியுள்ளன. பள்ளு நூல்கள் பொருட்சிறப்பால் பொலிவும் வளர்ச்சியும் பெற்று இன்று 44 என்ற எண்ணளவை எட்டியுள்ளன. இதுவரைக்கும் இருக்க பள்ளு நூல்களோட எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தோன்னா 44 பள்ளு நூல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு தொல்காப்பியத்தில் பல்லுவை பற்றி குறிப்பிட்டிருப்பாங்க இல்லையா, அதற்கு இளம்பூரணார் உரையில் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, வழக்க சொல்லினானே தொடுக்கப்பட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லி பள்ளு இலக்கியம் பற்றி இளம்பூரணார் உரையில் குறிப்பிட்டிருக்காரு. வழக்க சொல்லினானே தொடுக்கப்பட்டு செய்யலாம் என்று பள்ளு இலக்கியம் பற்றி குறிப்பிடுவது இளம்பூரணார் உரை. வழக்க சொல்லினானே தொடுக்கப்பட்டு செய்யலாம் என்று பள்ளு இலக்கியம் பற்றி குறிப்பிடுவது இளம்பூரணார் உரை. அதுவே பேராசிரியர் உரையில் பார்த்தோன்னா, அவை விளக்கத்தார் கூத்து முதலாகிய நாடக செய்யுளாகிய வெண்டுரை செய்யுள் போல்வனவென்பது கண்டு கொள்க என்று பள்ளிலக்கியம் பற்றி குறிப்பிடுவது பேராசிரியர் உரை. அவை விளக்கத்தார் கூத்து முதலாகிய நாடகச் செய்யுளாகிய வெண்டுரை செய்யுள் போல்வன என்பது கண்டு கொள்க என்று பல்லு இலக்கியம் பற்றி குறிப்பிடுவது பேராசிரியர் உரை. தொல்காப்பியத்திற்கு பின்னர் பல்லு இலக்கியத்திற்குரிய வித்துக்கள் பல காண கிடைக்கும் நூல் எது அப்படின்னு பார்த்தோன்னா, சேரன் தம்பி இசைத்த சிலப்பதிகாரம். அதாவது சேரன் செங்குட்டுவனோட தம்பி இளங்கோவடிகள் எழுதிய சிலப்பதிகாரத்தில் தான் தொல்காப்பியத்திற்கு அடுத்ததாக பல்லிலக்கியத்திற்கான வித்துக்கள், அதாவது பல்லிலக்கியத்திற்கான சான்றுகள் கிடைக்கிறது அப்படிங்கிறது சிலப்பதிகாரத்தில். தொல்காப்பியத்திற்கு அடுத்தபடியாக பல்லிலக்கியம் பற்றிய கதைகள் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா சிலப்பதிகாரத்தில். சிலப்பதிகாரம் எழுதினது யாருன்னா இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் சேரன் செங்குட்டுவனோட தம்பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சிலப்பதிகாரத்தில் உலத்தியர் பாடும் விருந்திற்பாணி பற்றிய குறிப்பு உள்ளது. உலத்தியர் பாடுற விருந்திற்பாணி அப்படிங்கிறதுக்கான குறிப்பு எந்த நூலில் காண கிடைக்குதுன்னு பார்த்தோன்னா சிலப்பதிகாரத்தில் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிலப்பதிகாரத்தில் உலத்தியர் பாடும் விருந்திற்பாணி பற்றிய குறிப்பு உள்ளது. அடுத்தது விருந்திற்பாணி அப்படின்னா என்னென்னா, உலத்தியர் கழனிகளில் நாற்று நடும் காலை மது உண்ட மயக்கத்தோடு பாடுவர் என்றும் அப்பாட்டிற்கு விருந்திற்பாணி என்ற பெயரும் பெருமுளை என்ற பெயரும் உண்டு. இப்போ வயலில் வந்து நாற்று நடும்போது பெண்கள் பாடுற அந்த பாட்டுக்கு பேர் தான் விருந்திற்பாணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பாடும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க மது உண்ட மயக்கத்தோடு இருக்க மாதிரி இருக்கும். அந்த பாட்டுக்கு பேர் தான் விருந்திற்பாணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு இன்னொரு பேர் பெருமுளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலத்தியர் கழனிகளில் நாற்று நடும் காலை மது உண்ட மயக்கத்தோடு பாடுவர் என்றும் அப்பாட்டிற்கு விருந்திற்பாணி என்ற பெயரும் பெருமுளை என்ற பெயரும் உண்டு. இது இடம்பெற்றுள்ள நூல் எதுனா சிலப்பதிகாரம். உழவர்கள் ஏரினை வாழ்த்தியும் இறைவனை போற்றியும் பாடுகின்ற பாடலுக்கு ஏர்மங்கலம் என்று பெயர். உழவர்கள் ஏரினை வாழ்த்தியும் இறைவனை போற்றியும் பாடுகின்ற பாடலுக்கு ஏர்மங்கலம் அப்படின்னு பேர். இதுவும் பார்த்தோன்னா சிலப்பதிகாரத்தில் காணப்படும். உழவர்கள் ஏரினை வாழ்த்தியும் இறைவனை போற்றியும் பாடுகின்ற பாடல் ஏர்மங்கலம். அடுத்ததா உழவர்கள் நெல்லை அரிந்து போட்ட பின்னர் மாடுகளை விட்டு கடாவடிப்பர். அக்காலையில் அவர்கள் பாடும் பாட்டு முகவை பாட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நெல் உழுவுறதுக்காக ஏர் ஓட்டுவாங்க இல்லையா, அதை ஏர்மங்கலம் அப்படின்னு சொல்லிட்டோம். அடுத்தது அந்த வயலில் நாற்று நடும்போது பாடுற பாடல் வந்து விருந்திற்பாணி அல்லது பெருமுளை அப்படின்னும். அதுவே நெல்லை அரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் மாடுகளை விட்டு கடாவடிப்பர், அதை வந்து மாடுகளை மிதிக்க வச்சு அந்த தானியத்தை தனியாக பிரித்து எடுப்பாங்க இல்லையா, அதற்கு வந்து முகவை பாட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உழவர்கள் நெல்லை அரிந்து போட்ட பின்னர் மாடுகளை விட்டு கடாவடிப்பர். அக்காலையில் அவர்கள் பாடும் பாட்டு முகவை பாட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முகவை பாட்டின் மற்றொரு பெயர் என்னென்னா பொலி பாடுதல். முகவை பாட்டு அப்படிங்கிறது நெல் விதைச்சி அறுத்ததுக்கப்புறம் அந்த நெல்லை தனியாக அந்த புல்லை தனியாக பிரித்து எடுக்கும்போது பாடுற பாட்டு தான் முகவை பாட்டு. அதோட மற்றொரு பெயர் பொலிப்பாடுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தோன்னா திருவரங்கம் பெரிய கோயிலின் ஒழுகலாறுகளை விரித்து உரைக்கும் நூல் எதுனா கோயில் ஒழுகு. திருவரங்கம் பெரிய கோயிலின் ஒழுகலாறுகளை விரித்துரைக்கும் நூல் கோயில் ஒழுகு. அடுத்ததாக உலத்தி பாட்டு என்பது ஒரு உலத்தி உழவு தொழிலை வாழ்த்தியும் அரசனை புகழ்ந்தும் பாடும் 10 பாடல்களால் ஆகிய ஒரு சிறு இலக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலத்தி பாட்டு அப்படிங்கிறது நம்ம பள்ளி இலக்கியம் இல்லாமல் தனியாக பன்னிரு பாட்டியலில் கொடுத்துருப்பாங்க உலத்தி பாட்டு அப்படிங்கிறத. அதற்கான விளக்கம் என்னன்னு பார்த்தோன்னா, ஒரு உலத்தி வந்து உழவு தொழிலை வாழ்த்தியும் அந்த நாட்டு அரசனை புகழ்ந்தும் பாடும் 10 பாடல்கள் அடங்கிய ஒரு சிறு இலக்கியம் தான் என்னதுன்னா உலத்திப்பாட்டு அப்படின்னு சொல்லுது. அது என்ன நூல் சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா பன்னிரு பாட்டியல் சொல்லியிருக்கு. உலத்திப்பாட்டு என்பது ஒரு உலத்தி உழவு தொழிலை வாழ்த்தியும் அரசனை புகழ்ந்தும் பாடும் 10 பாடல்களால் ஆகிய ஒரு சிறு இலக்கியம் அப்படிங்கிறது பன்னிரு பாட்டியல் கூறுற விளக்கம்.
அடுத்ததாக புரவலர் கூறியதன் வாழிய வென்று அகவயல் தொழிலை யொருமை உணர்ந்தனள் என வரும் ஈரைந்து உலத்திப்பாட்டே. இது வந்து இதற்கான உலத்திப்பாட்டுக்கான விளக்கம் பன்னிரு பாட்டியலில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி வினாக்கள் கண்டிப்பாக தேர்வில் இடம்பெறும். புரவலர் கூறியதன் வாழிய வென்று அகவயல் தொழிலை யொருமை உணர்ந்தனன் என வரும் ஈரைந்து உலத்திப்பாட்டே. அதாவது புரவலர் அரசனை வாழ்த்தியும் அந்த வயலில் செய்கிற தொழிலை உணர்த்தியும் 10 ஈரைந்துனா 10, 10 பாடல்களால் பாடுறது தான் உலத்திப்பாட்டு அப்படின்னு சொல்கிற நூல் எதுனா பன்னிரு பாட்டியல். அதாவது மன்னனை வாழ்த்தியும் தான் செய்கிற உழவு தொழிலை புகழ்ந்தும் பாடுறது, அதுவும் 10 பாடல்களால் பாடுறது தான் உலத்திப்பாட்டுன்னு சொல்கிற நூல் எதுனா பன்னிரு பாட்டியல். அடுத்ததாக உலத்திப்பாட்டும் பள்ளும் பாட்டும் பொருளமைதில் ஏறத்தாழ ஒன்றாக இருப்பினும் கூட பாடல்களின் எண்ணிக்கை அமைப்பில் முற்றிலும் வேறுபட்டுள்ளது. இப்போ பன்னிரு பாட்டியலில் கூறப்பட்டிருக்க உலத்திப்பாட்டும் தொல்காப்பியம் சிலப்பதிகாரத்தில் வர அந்த பள்ளு பாடலுக்கான பொருளமைதியும் ஏறத்தாழ ஒன்றாக இருப்பினும், ஏன்னா ரெண்டுமே உழவர்கள் பாடுறது தான், ஒன்றாக இருப்பினும் கூட அதோட பாடல்களில் என்ன இருக்குன்னா மாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் பள்ளு இலக்கியம் எதுன்னு பார்த்தோன்னா திருவாரூர் பள்ளு. இதனை இயற்றியவர் கமலை ஞானப்பிரகாசர். முதல் பள்ளு இலக்கியம் எது அப்படின்னு பார்த்தோன்னா திருவாரூர் பள்ளு. திருவாரூர் பல்லை இயற்றியவர் கமலை ஞானப்பிரகாசர். அடுத்ததா மருதநில மக்களாகிய பள்ளர்களின் வாழ்க்கையை விரித்திருக்கும் முறையில் அமைந்துள்ள இலக்கியம் தான் எதுனா பள்ளு. பள்ளு அப்படிங்கிறது நம்ம ஐவகை நிலங்கள் பார்த்துருக்கோம் இல்லையா, அதில் மருத நில மக்கள். ஏன்னா மருத நிலத்தில் தான் பார்த்தோன்னா உழவு தொழில் செய்வாங்க. அந்த உழவு தொழில் செய்கிற பள்ளர்களோட வாழ்க்கையை விரித்துரைக்கிற முறையில் அமைந்த ஒரு இலக்கியம் தான் பள்ளு இலக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மருத நில மக்களோட வாழ்க்கையை விரித்துரைக்கும் ஒரு சிற்றிலக்கியம் எதுன்னு கேட்டாங்கன்னா பள்ளு இலக்கியம். ஏன்னா அவங்க உழவு தொழில் செஞ்சாங்க. பள்ளர்கள் அப்படிங்கிறது உழவு தொழில் செய்கிறவங்கள வந்து சிறப்பித்து பாடுறது தான் பள்ளு இலக்கியம். அப்படிங்கிறனால மருதுநில மக்களாகிய பள்ளர்களின் வாழ்க்கையை விரித்துரைக்கும் முறையில் அமைந்துள்ள ஒரு இலக்கியம் எதுன்னு கேட்டாங்கன்னா பள்ளு இலக்கியம். அடுத்தது இந்த பள்ளு இலக்கியம் எப்படி பேர் வந்திருக்கு, ஒவ்வொரு நூலுக்கும் எந்த மாதிரி பேர் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்த குறவஞ்சி, பரணி அப்படிங்கிறது தோற்ற மன்னன் பேர்னால பாடியிருப்பாங்க. உலா இலக்கியம் இதெல்லாம் எப்படி பேர் வச்சாங்களோ அதே மாதிரி தான் ஒன்று பாட்டுடை தலைவனோட ஊர் பேராலையும், இல்லை பாட்டுடை தலைவன் பேராலையும், இல்லை பாட்டுடை தலைவன் ஊர் தலைவன் ரெண்டு பேர்த்தோட பேரையும் சேர்த்தியும் வச்சிருக்கலாம் அப்படிங்கிறது தான் இங்கே கூறப்பட்டிருக்க கருத்து. பாட்டுடை தலைவனோடு தொடர்புடைய ஊர் பெயரோடு பெயர் பெற்ற பள்ளு இலக்கியம் முக்கூடல் பள்ளு, குருகூர் பள்ளு. இப்போ முக்கூடல் பள்ளு, குருகூர் பள்ளு ரெண்டுமே பாட்டுடை தலைவனோட அவங்க ஊரை பற்றின பேர் வச்சிருக்கனால இது வந்து ஊரை சிறப்பித்து சொல்கிற ஒரு பள்ளு இலக்கியம். அதாவது ஊர் பேர் மூலமாக வந்திருக்க ஒரு பள்ளு இலக்கியம் முக்கூடல் பள்ளு, குருகூர் பள்ளு அப்படிங்கிறது. அடுத்ததாக பாட்டுடை தலைவனாகிய குறுநில மன்னரின் ஊர் பெயரோடு தொடர்பு பெற்றவை.
முன்னாடி சாதாரணமாக தலைவனோட ஊர் பேர் அப்படின்னு பார்த்தோம். இதில் வந்து குறுநில மன்னன் இருக்கான் இல்லையா, அவனோட ஊர் பெயரோடு தொடர்புடைய நூல்கள் எது அப்படின்னு பார்த்தோன்னா வடகரை பள்ளு, சேற்றூர் பள்ளு. வடகரை பள்ளு, சேற்றூர் பள்ளு. அடுத்ததா ஊர் பெயரோடு தலைவன் பெயரும் சேர்த்து பெயர் பெற்றவை எதுனா திருமலை முருகன் பள்ளு. ஊர் பெயரோடு தலைவன் பெயரும் சேர்ந்து பெயர் பெற்றவை திருமலை முருகன் பள்ளு. பாடப்பெற்ற தலைவன் அல்லது தலைவியின் பெயராலும் வழங்குகின்றன. இப்போ அந்த பாடலில் இருக்க தலைவன் பெயராலேயோ அல்லது தலைவியின் பெயராலேயோ வழங்குற நூல்கள் எதுன்னு பார்த்தோம்னா செண்பகராமன் பள்ளு, கண்ணுடையம்மன் பள்ளு. செண்பகராமன் பள்ளு, கண்ணுடையம்மன் பள்ளு. பள்ளு இலக்கியங்கள் உழவு தொழில் பற்றிய செய்தியை பொருளமைப்பாக கொண்டிருந்தமையாலும் சமுதாயத்தின் கீழ்த்தர மக்களாகிய பள்ளர்களின் வாழ்க்கை வரலாறு, பழக்க வழக்கங்கள், ஒழுகலாறுகள் ஆகியவற்றை விரித்துரைப்பன ஆதலாலும் இவ்விலக்கியங்கள் நாடகங்களாகவும் நடிக்கப்பெற்றன. பள்ளி இலக்கியங்கள் அப்படிங்கிறது உழவு தொழிலை பற்றின கருத்துக்களாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அங்கே வாழ்ந்த கீழ்த்தர மக்களாகிய பள்ளர்களோட வாழ்க்கை வரலாறு, அவங்க எந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் வச்சுருந்தாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்கிறனால இது ஒரு இலக்கியமாக மட்டும் இல்லாமல் நேராக பார்க்குற மாதிரி நாடகங்களாகவும் நடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் நம்ம முக்கூடற் பள்ளு அப்படிங்கிற இலக்கியம் பார்த்துருப்போம். அந்த சிற்றிலக்கியத்தை எழுதின ஆசிரியர் பேர் தெரியாது. ஆனால் அந்த முக்கூடற் பள்ளையே ஒரு நாடகமாக இயற்றியவர் யாருன்னா வேளாண் சின்னத்தம்பி என்னும் எண்ணாயினா புலவர். முக்கூடற் பள்ளு நாடகத்தை இயற்றியவர் வேளாண் சின்னத்தம்பி என்னும் எண்ணாயினா புலவர். அதுவே முக்கூடற் பள்ளுங்கிற அந்த சிற்றிலக்கிய பள்ளு இலக்கிய நூலுக்கு வந்து ஆசிரியர் பேர் தெரியாது. முக்கூடற் பள்ளு நாடகத்தை இயற்றியவர் யாருன்னா வேளாண் சின்னத்தம்பி என்னும் எண்ணாயினா புலவர். இதுவே பார்த்தோன்னா முக்கூடற் பள்ளில் மொத்தம் 175 பாடல்கள் இருக்கும். முக்கூடற் பள்ளு அப்படிங்கிறதுல 175 பாடல்கள் தான் இருக்கும். அதுவே முக்கூடற் பள்ளு நாடகத்தில் பார்த்தோன்னா 320 செயல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கூடற் பள்ளு 175 பாடல்களை உடையது. முக்கூடற் பள்ளு நாடகம் 320 செயல்களை உடையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வெள்ளம் வரவு பகுதியில் அகத்துறை பாடல்கள் இடம்பெற வேண்டும் என்பது பள்ளின் இலக்கணத்தை கூறும் சதுரகராதியில் கூறப்பட்டுள்ளது. இப்போ பள்ளி இலக்கியத்தையே வந்து அகப்புறம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. அதில் வெள்ளம் வரவு பகுதி அப்படிங்கிறதுல அகத்துறை பாடல்கள் இடம்பெற வேண்டும் அப்படிங்கிறது வீரமாமுனிவர் இயற்றிய சதுரகராதியில் கூறப்பட்டிருக்க பல்லுக்கான இலக்கணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பள்ளி இலக்கணத்தில் நிறைய பகுதிகள் பிரிச்சிருக்காங்க. அதில் வெள்ளம் வரவு பகுதியில் அகத்துறை பாடல்கள் இடம்பெற்றிருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து சதுரகராதியில் கூறப்பட்டிருக்கிற இலக்கணம். அடுத்ததாக இறைவன் மீது இயற்ற பெற்ற திருமலை முருகன் பள்ளு போன்ற நூல்களில் அகத்துறை பாடலுக்கு பதிலாக இறைவனை போற்றும் துதிப்பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. மேலே பார்த்தோம் இல்லையா, வெள்ளம் வரவு பகுதியில் வந்து அகத்துறை பாடல்கள் இடம்பெறணும் அப்படின்னு. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் இறைவன் மீது பாடப்பட்ட திருமலை முருகன் பள்ளு இருக்கு இல்லையா, அதில் இறைவனை போற்ற துதி பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. அகத்துறை பாடல்களுக்கு பதிலாக இறைவன் போற்றும் துதி பாடல்கள் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பள்ளு நூல்களில் இறுதி பகுதியாக அமைஞ்சது எதுன்னு பார்த்தோன்னா ஏசல் இலக்கியம். பள்ளு நூலோட இறுதி பகுதியாக அமைந்தது எதுன்னு பார்த்தோன்னா ஏசல் இலக்கியம். இதோட நம்ம சிற்றிலக்கியங்களில் இருக்க எல்லா பிரிவும் பார்த்தாச்சு. இனி வர வீடியோக்களில் இலக்கிய திறனாய்வு, நாட்டுப்புற பாடல்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்போது இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.